இடுக்கி மாவட்டம் தொடுபுழா வட்டத்தை சுற்றி உள்ள ஒரு பகுதியில் ஒரு ரப்பர் எஸ்டேட்டில் ஒரு வீடு தனியாக இருக்குது. அந்த ரப்பர் எஸ்டேட்டோட ஓனர் வந்து அந்த வீட்டுக்கு போகிறாரு. அந்த ஓனரோட பேர் வந்து ஜேக்கப். அவர்கிட்ட நிலத்தை குத்தகைக்கு எடுத்திருக்கிறவர் வந்து கிருஷ்ணன் அப்படிங்கிற நபர். ஜேக்கப் வந்து நேராக கிருஷ்ணனை தேடி போகிறாரு. அவர் வீட்டுக்கு போய் பார்க்கும்போது வீட்டில் யாருமே இல்லை. அவர் இடத்த போய் பார்க்குறாரு, இடத்துலையும் யாரும் இல்லை. அப்போ அவருக்கு ஒரு சந்தேகம் வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணன் வீட்டில் இல்லாட்டாலும் கிருஷ்ணனோட மனைவியும் குழந்தைகள் 2 குழந்தைகள் இருக்காங்க. அவங்க 3 பேரும் வீட்டில் தானே இருப்பாங்க, இப்போ யாருமே இல்லையே, எங்கே போனாங்க அப்படிங்கிறத அக்கம் பக்கத்தில் விசாரிக்கிறாரு. அப்படி விசாரிக்கும்போது அவங்கள 2 நாளாக யாருமே பார்க்கல. பால்காரம்மா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 2 நாளாக அவங்க வீட்டில் பால் வாங்கலை அப்படிங்கிற மாதிரி இவர்கிட்ட ஜேக்கப்ட்ட சொல்கிறாங்க. இன்னும் ஜேக்கப் சுற்றி முற்றி பார்க்குறாரு. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களை கூப்பிட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போய் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி போகிறாரு. அப்படி போய் அந்த வீட்டு கதவை மெயின் டோரில் அப்படி கையை வச்சோடனே டோர் ஓப்பன் ஆகுது. வீட்டில் எங்கே பார்த்தாலும் ரத்தத்தை கழுவி விட்ட அதுக்கான தடயங்கள் சிகப்பு நிறத்தில் அப்படியே இருக்குது, ரத்தம் தண்ணியோட கலந்த மாதிரி. இதை பார்த்துட்டு ஜேக்கப் உடனே அங்கே உள்ள போலீஸுக்கு தகவல் கொடுக்குறாரு. இந்த மாதிரி கிருஷ்ணன் வீட்டில் வந்து இந்த மாதிரி இரத்த கரைகள்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தகவல் கொடுக்க விட்டு அங்கே லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து போலீஸார் உடனே விரைந்து வராங்க. விரைந்து வந்து அந்த வீட்டை சல்லடை போட்டு தேடும்போது ஒரு ஜேக்கப்பும் போலீஸார் இவங்க எல்லாரும் சேர்ந்து தேடிட்டு இருக்கிற அந்த டைமில் அந்த வீட்டோட பின்பகுதியில் ஒரு இடத்துல மட்டும் ஒரு மண் புதிதாக குழி தோண்டி மூடினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு காட்சியை பார்க்குறாங்க. பார்த்துட்டு போலீஸ் வந்து உடனே குழி தோண்டுறதுக்கான ஆட்களை வர சொல்லி உடனே குழி தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆரம்பித்த அந்த நேரத்தில் அவங்களுக்கு தெரியாது இங்கே என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது. குழி தோண்டி ஒரு 2 அடி தோண்டின உடனே ஒரு உடல், ஒரு கால் வந்து அவங்களுக்கு தட்டுப்படுது. உடனே மேற்கொண்டு பொறுமையாக தோண்டி அதை எடுக்கிறாங்க. அப்படி எடுத்து பார்க்குற வேளையில் கிருஷ்ணனோட பையனான அர்ஜுன், 18 வயது மகன் அர்ஜுன் வந்து அவரோட சடலம் வந்து முதல்ல கிடைக்குது. அதுக்கப்புறமும் தேடுறாங்க. தோண்டி எடுக்கிற அந்த வேளையில் அவரோட பொண்ணு ஹர்ஷா அப்படிங்கிற பொண்ணு, 20 வயது பொண்ணு, அவங்களோட உடலும் கிடைக்குது. இதுக்கு அடுத்து தோண்டி பார்க்கும்போது கிருஷ்ணனோட மனைவியான சுஷீலா அவங்களோட உடல் கிடைக்குது. இந்த உடல்கள் கிடைச்ச உடனே அக்கம் பக்கத்தினரும் போலீஸாருக்கும் என்ன ஒரு சந்தேகம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணன் வந்து பிளாக் மேஜிக்கில் ஒரு பெரியாள் அப்படின்னு இந்த சரௌண்டில் இருந்துட்டு இருக்கிறதுனால ஒரு வேளை கிருஷ்ணன் இவங்களை நரபலி கொடுத்துருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரியான சந்தேகங்கள் வருது. அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லா கூட்டமும் கூடி போய் நிற்கிற நேரத்தில் எல்லாரோட வாயிலையும் இந்த வார்த்தைகள் தான் வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதிலிருந்து சிறிது தோண்ட விட்டு கிருஷ்ணனோட உடலும் கிடைக்குது அதே குழியில். ஒரே குடும்பத்தை இப்படி ஒரே நாளில் கொன்று புதைச்சது யார், இது எப்படி இந்த கேஸ் என்ன டைரக்ஷன் நோக்கி போகுதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எனக்காக ஒரு 2 செகண்ட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த மாதிரி கண்டென்ட் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யார் இந்த கிருஷ்ணன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 பேர் அண்ணன் தம்பிகளோட பிறந்த ஒரு நபர் தான் கிருஷ்ணன். 5 சகோதரர்களும் 4 சகோதரிகளும் இவருக்கு உண்டு. ஆனால் இவர் யார்கிட்டையுமே எந்த ஒரு கான்டாக்ட்லையுமே இல்லாமல் தனிமையாக தான் இந்த வீட்டில் வந்து வசிச்சுட்ருக்காரு. அவருக்கு கல்யாணம் முடிஞ்ச அந்த 96 97 காலகட்டங்கள்லேயே இந்த வீட்டுக்கு வந்து இந்த இடத்த பராமரிச்சுட்டு இங்கேயே வாழ்கிறாரு. ஆனால் அக்கம் பக்கத்தில் யார்கிட்டையுமே பெரிய லெவலில் பழக்கம் வச்சுக்கிடாத ஒரு தனித்த குடும்பமாக தான் அந்த கிராமத்தில் இவங்க வாழ்ந்துட்டு வராங்க. அப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது இவங்க வீட்டோட ஜன்னல் கதவுகள் கூட எந்த நாளும் திறக்காமல் மூடியே தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் அக்கம் பக்கத்தினர் சொல்கிறாங்க. இவங்க குடும்பத்தாரை விசாரிக்கும் போது ஒரு நல்லது பொல்லதுக்கு வருவாங்க வைப்பாங்க, அவ்வளோதானே தவிர வேறு அவங்களுக்கு எந்த பண கஷ்டமோ எந்த ஒரு இதுவுமோ அவங்க யார்கிட்டையுமே ஷேர் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை தான் அவங்க குடும்பத்தினரும் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் போலீஸார் வந்து தனிப்படை அமைச்சு விசாரிக்கிறாங்க. விசாரணை வந்து Idukki superintendent of police Venugopalan வந்து ஸ்பெஷல் டீம் அப்பாயிண்ட் பண்ணி இவங்க மர்டர் கேஸை பற்றி விசாரிக்க சொல்கிறாரு. அப்படி விசாரித்து வரும்போது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு எந்த ஒரு க்ளூவுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருந்து கைப்பற்றப்பட்ட ஒரு சுத்தியல், ஒரு கத்தி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பைக் ஃபோர்க் டியூப், இந்த மூணும் இதை வச்சு இதில் இருக்கிற ஃபிங்கர் பிரிண்ட்டை ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பி அதுலேருந்து ஃபிங்கர் பிரிண்ட்டை டெரைவ் பண்ணுறாங்க. டெரைவ் பண்ணி இதோட மேட்ச் யாரை எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க சுற்றி அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல ஒரு நபர் வந்து சந்தேகமாக தெரிகிறாரு அப்படின்னு சொல்லி போலீஸார் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை லைட்டாக ஃபாலோ பண்ணும்போது அவர்கிட்ட கொஞ்சம் பணப்புழக்கங்கள் ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ அவரை க்ளோஸாக மானிட்டர் பண்ணும்போது இவர் சமீபத்தில் ஜுவல்லை வந்து அடமானம் வச்சு அதிலேருந்து வந்த ரூபாவை தான் அவர் தாராளமாக செலவு பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி போலீஸ் முதற்கட்டமாக தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லிபிஷ் அப்படிங்கிற ஒரு நபர். அவர் அவரோட வீட்டிலேயே 2 வீலர் ஒர்க் ஷாப் வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட எப்படி இவ்வளோ பணம் புழங்குது அப்படின்னு யோசிக்கிற போது இவர் ஆல்ரெடி இதுக்கு முன்னோட்டி ஒர்க் ஷாப் வைக்கிறதுக்கு முன்னோட்டி புல்லட் ஷோரூமில் தான் மெக்கானிக்காக வேலை பார்த்துருக்காரு. இவர்கிட்ட இவ்வளோ பணம் புழங்க வாய்ப்பு இல்லையே அப்படிங்கிறனால போலீஸார் வந்து இவரை இன்னும் க்ளோஸாக இது பண்ணி அவரை அரெஸ்ட் பண்ணி விசாரணை நடத்தும்போது நானும் என் கூட்டாளியான அனீஷும் தான் இந்த இதை பண்ணோம், இல்லை அவனுக்காக தான் நான் போனேன் அப்படிங்கிற மாதிரியான தகவலை இவர் கொடுக்குறாரு. அப்புறம் போலீஸ்கிட்ட இவர் என்ன கன்ஃபெஷன் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனீஷ் வந்து கிருஷ்ணன்கிட்ட வந்து சிஷ்யனாக சேர்ந்து ஒரு 3 வருடங்களாக கிருஷ்ணனுடைய பயணித்ததாகவும், கிருஷ்ணன்கிட்ட இருந்து மாந்திரீகத்திலிருந்து எல்லா வித்தையும் கற்றுக்கிட்ட அனீஷ் வந்து ஒரு கட்டத்தில் தனியாக மாந்திரீகம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்படி ஆரம்பிக்கிறாரு. அவர்கிட்ட வர்றவங்களுக்கு இவரால் எந்த ஒரு பெரிய பிரயோஜனங்களும் இல்லாத மாதிரி காணப்படுது. அப்போது அனீஷ் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, கிருஷ்ணன் தான் நம்மகிட்ட இருந்து அந்த மேஜிக் பவரை வந்து இது பண்ணிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி அனீஷுக்கு வந்து கோவம் வருது. அப்போது இதை தன்னோட ஃப்ரெண்டான லிபிஷ்ட வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாகவே இவங்களை எப்படி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்லேயே போய்கிட்டு இருக்கிறாங்க. அனீஷுக்கு வந்து இந்த குடும்பத்தை கொன்னுட்டா அது மூலமாக தனக்கு வந்து தன்னுடைய சக்தி கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூட நம்பிக்கையில் இதை பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கான். அதுக்காக அவன் குறிக்கிற நாள் தான் 2018ஆம் வருஷம் ஜூலை மாதம் 29ஆம் தேதி. அது ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தனால அவங்க வீட்டில் எல்லோரும் சாப்பிட்டுட்டு படுத்துடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 மணிக்கு மேலே தான் இவங்க போய் அந்த வீட்டை அட்டாக் பண்ணுறாங்க. அதுவும் ஒரு கன்ஃபெஷனில் எப்படி சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க 2 பேரும் ஒரு பைக்கில் போனதாகவும், போய் அந்த பைக்கை கொஞ்சம் தூரமாகவே விட்டுட்டு அங்கேருந்து நடந்து போய் அவரை வீட்டிலேருந்து அவரை வெளியே வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது அவர் வீட்டுக்கு பின்னால் இருக்கிற ஆட்டு தொழுவுக்கு போகிறாங்க. ஆட்டு தொழுவில் ஆட்டை அடிக்கிறாங்க. ஆடு கத்துற சத்தத்தை கேட்டு கிருஷ்ணன் தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு வேகமாக வராரு. வந்த கிருஷ்ணனை பைக் ஃபோர்க் டியூப் கொண்டு ஒரே அறை தலையிலே அடிக்கிறாங்க. அடித்த அடியில் கிருஷ்ணன் அந்த இடத்துலையே உயிரை விடுறாரு. இவரை தொடர்ந்து இவரோட மனைவியும் பின்னாடியே வராங்க. இந்த சத்தம் கேட்டு அவங்களுக்கும் இதே பாணியிலான கொலை சம்பவம் தான் நடக்குது இந்த இடத்துல. இதுக்கப்புறம் இந்த 2 கொடூரர்களும் என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணனோட வீட்டுக்குள்ளே போகிறாங்க. கிருஷ்ணனோட வீட்டுக்குள்ளே போகும்போது கிருஷ்ணனோட மகள் வந்து இந்த சத்தத்தை கேட்டு அவங்க கையில் ஒரு கம்பியை எடுத்துட்டு என்ன ஏதுன்னு பார்க்குறதுக்காக வராங்க. வரும்போது அனீஷ் ஏற்கனவே அவங்களுக்கு தெரிந்த ஒரு நபர் அப்படிங்கிறனால அனீஷோட பேரை சொல்லி அவரை சத்தம் போட்டுட்டபடியே அவங்க வந்து வெளியே வராங்க. அதில் ஆத்திரமடைஞ்ச அனீஷ் வந்து நேராக போய் ஹர்ஷாவோட வாயை பொத்தி கத்தாத அப்படிங்கிற மாதிரி இது பண்ணும்போது ஹர்ஷா வந்து இவருக்கு கடிச்சு வச்சிடுறாங்க வாயிலேருந்து கையை எடுக்கிறதுக்காக. இவன் தலைக்கு கோவம் உச்சிக்கு ஏறின வந்து என்ன செய்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே பாணியில் அவங்கள தள்ளி விட்டு ரொம்ப கொடூரமாக தாக்கி அவங்கள கொலை பண்ணுறான். இந்த இடத்துல தான் ஒன்றுமே அறியாத சிறுவனாக அர்ஜுன் வந்து தனக்கு பயத்தில் எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் ஸ்தம்பிச்சு போய் நின்றுட்டு இருக்கிற அர்ஜுனுக்கும் அதே பாணியில் அடி விழுது. அடித்து அவ்வளோத்தையும் கொன்று அந்த வீட்டில் போட்டுட்டு அந்த வீட்டில் இருக்கிற விலை மதிப்பான பொருட்கள், தங்கம், பணம், இந்த மாதிரியான பொருட்களை அங்கேருந்து கைப்பற்றிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. கிளம்பி போய் எந்த ஃபிங்கர் பிரிண்ட்டும் கிடச்சிடக்கூடாதுன்னு பக்கத்தில் ஒரு கடையில் போய் க்ளவுஸ் இதெல்லாம் வாங்கிட்டு ரிட்டன் மறுநாள் காலையில் இவங்க வராங்க. வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியூட்டும் ஒரு காட்சி ஒன்று இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணனோட பையனான அர்ஜுன் வந்து அடித்த அடியில் சாகலை. அவன் ரத்த வெள்ளத்தில் எந்திரிச்சு உட்காந்துட்டு இருக்கான். அதை பார்த்தோன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் பதட்டம் அதிகரிச்சிருது. என்னடா செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த வீட்டில் இருக்கிற சுத்தியலை எடுத்து அவனை தலையில் கொடூரமாக தாக்கி அவனை கொலை செய்கிறாங்க. அவனை கொலை செஞ்சுட்டு திரும்ப அந்த வீட்டு கிச்சனில் போய் ஒரு கத்தி எடுத்து எல்லாரையுமே வெட்டி பார்க்குறாங்க. யாரும் உயிரோடு வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக. ஏன்னா இவங்களை கொலை பண்ணி புதைச்சாதான் தனக்கு சக்தி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மூட நம்பிக்கையில் இருக்கிற அனீஸுக்கு வந்து இவங்களை கட்டாயம் கொன்னே தீரணும், இவங்க யாருமே தப்பிக்கக்கூடாது, தப்பிச்சா நமக்கு சக்தி கிடைக்காது அப்படிங்கிற எண்ணத்தில் கிருஷ்ணனை வந்து அவர் இறந்த பிறவும் கூட அவர் முகத்தை அடித்து செதைச்சு தான் வைக்கிறாங்க. இவர் தான் கிருஷ்ணன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு. ஏன்னா 3 வருஷமாக நம்ம பயிற்சி பண்ணியிருக்கோம், நம்ம இப்போ தனியாக போய் வச்சு பண்ணாலும் நம்மகிட்ட வர்ற கிளைண்ட்டுக்கு எந்த ஒரு வேலையும் நடக்க மாட்டேங்குது, நமக்கு எந்த மரியாதையும் கிடைக்க மாட்டேங்குது. இவர் ஓலைச்சுவடி எல்லாமே வச்சுருக்காரு, அதை வச்சு இவர் மட்டுமே நல்லா சம்பாதிச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மையில் வந்த அனீஷ் வந்து அவ்வளோ ப்ரூட்டலாக வந்து அடித்து காயப்படுத்தி கொன்று இவங்களை என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு பின்னாடி போய் அங்கே ஒரு பெரிய குழியை தோண்டி முதல்ல கிருஷ்ணனையும், ரெண்டாவது அவரோட மனைவியும், அதற்கு மேலேயே அவரோட மகளோட உடலையும், அதுக்கு மேலே அவரோட மகனோட உடலை போட்டு மூடிட்டு இவங்க அங்கேருந்து போயிடுறாங்க. அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிடுறாங்க. தப்பிச்சு போய் எடுத்த பணத்தையும் நகையையும் ஆளுக்கு சரிபாதியாக பங்கு வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுறாங்க. பிரிஞ்சு போய் இவங்க இருக்கிற அந்த டைமில் தான் போலீஸ் வந்து லிபீஷை சந்தேகப்பட்டு பிடிக்கிறாங்க. அப்படி பிடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அன்னைக்கு வந்த ஜேக்கப் தான். அவர் மட்டும் அன்னைக்கு வீட்டுக்கு வந்து அவங்கள சுற்றி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வராமல் இருந்திருந்தா இன்னும் கூட கொஞ்சம் நாட்கள் எடுத்திருக்கும். இதெல்லாம் தான் லிபீஷோட கன்ஃபெஷனில் வருது. இதுக்கப்புறம் போலீஸார் தனிப்படை வந்து இவன் அனீஷ் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி பயங்கர மும்முரமாக தேடும்போது இவன் ஒரு இடத்துல அவனோட ஃப்ரெண்டோட வீட்டில் இருக்கான் அப்படிங்கிறது தெரிய வருது. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம் டிஸ்ட்ரிக்டில் நேரிமங்கலம் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது. அங்கே தான் அவனோட ஃப்ரெண்டோட வீட்டில் அவன் பதுங்கி இருக்கிறாங்கிற தகவல் கிடச்சி காளியார் போலீஸ் வந்து அங்கே போய் அனீஷை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி அவனை அங்கேருந்து கொண்டு வந்து கஸ்டடி எடுத்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த கொலைக்கு மெயினான காரணம். ஃபஸ்ட் அக்யூஸ்ட் வந்து அனீஷ், அவனுக்கு சப்போர்ட்டாக போனது லிபேஷ் அப்படிங்கிறத இது பண்ணி கோர்ட்டுக்கு இந்த கேஸை கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் கேஸ் விசாரணை நடந்துகிட்ருக்கு. இதில் 90 நாட்களில் இவங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண மிஸ் பண்ணிடுறாங்க. அப்படியே காலகட்டம் கடந்து போய்கிட்டே இருக்குது. கொரோனா வந்துடுது. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்து அதுக்கப்புறம் 2021ஆம் ஆண்டு இவங்களுக்கு போதிய இது இல்லை, சார்ஜ் ஷீட் எதுவும் ஃபைல் பண்ணலை அப்படிங்கிற போய் இவங்களுக்கு வந்து ரெண்டு பேருக்குமே பெயில் கிடைக்குது. பெயில் கிடச்சி வெளியே வந்து இவங்க ரெண்டு பேரும் அவங்கவுங்க சொந்த ஊரில் போய் செட்டில் ஆகி இருக்காங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் அனீஷுக்கு வந்து கடவுள் வைக்கிறான் பாருங்க ஒரு ட்விஸ்ட்டு, மனநல பிரச்சனை வந்துடுது. மனநல பிரச்சனை வந்து அவன் அதுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறான். ட்ரீட்மெண்ட் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறவன் வந்து சரியாகி அதுலேருந்து வெளியே வர்றான். வெளியே வந்து ஒரு 2-3 நாள்லேயே அவனுக்கு வந்து நம்ம பண்ணது தப்பு, இதுக்கு ஜட்ஜ்மெண்ட் நமக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம நம்ம உயிரை எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி பாய்சன் சாப்பிட்டு சூசைட் பண்ணிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் சைட்லேருந்து ஒரு தகவல் வருது. இதிலிருந்து என்ன தெரியுது ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய தப்பு பண்ணவனாக இருந்தாலும் தெய்வத்திட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. முடிஞ்ச அளவுக்கு தப்பு பண்ணாமல் வாழுங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே இருக்கிற ஒரு காமனான நோய் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாக் மேஜிக் அப்படிங்கிறது தான். அதனால் பாருங்கள், ஒரு 4 உயிர் போயிடுச்சு, கொன்னவனும் செத்து போயிட்டான். இதில் என்ன பிரயோஜனம் இருக்குது? எல்லார்ட்டையும் அன்பாக இருங்க. அன்பு மட்டும்தான் எல்லாத்துலேயும் பெருசு, வேறு எதுவுமே பெருசு கிடையாது. அராஜகத்தால் எதுவுமே பண்ண முடியாது. Thank you friends, thank you for வாட்சிங். Keep supporting. Thank you.